அந்த ஒரே கல்லிருந்து அந்த தூணை மட்டும் தனியாக பிரித்து மற்றதெல்லாம் இந்த பக்கம் தனியாக பிரித்து அதை பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயந்தான். இவ்வளோ பயங்கரமாக பண்ணி வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக வந்து இந்த கோயில் வந்து கட்டி முடித்தது எப்போன்னு பார்த்தீங்கன்னா அந்த 7ஆம் நூற்றாண்டுலேருந்து 8ஆம் நூற்றாண்டுக்குள்ளே கட்டி முடிச்சிருக்காங்க. அப்போ வந்து அந்த கிருஷ்ணர்னு சொல்லி ஒரு மன்னர் கட்டியிருக்காருங்க. ஆக்சுவலாக அது அந்த மன்னர் என்ன அரசுனா ராஷ்டிரகூடா பேரரசுடைய மன்னருங்க அவர். அவர் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் வம்சாவளின்ற மாதிரி இதில் வந்து சொல்கிறாங்க. ஆனால் அந்த இதுக்கான உள்ள எந்த வரலாறு குறிப்பீடுமே இல்லை. ஆனால் இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அவர் கட்டின தாங்க இது, ராஷ்டிரகூட பேரரசு கட்டின இந்த கோவிலுங்க இது. ஆக்சுவலாக சிவனுக்காண்டியே கட்டியிருக்காருங்க. இவ்வளோ அம்சமாக சிற்பங்களை செதுக்கி ஓவியத்தில் இருந்த எல்லாத்தையுமே சிற்பமாக்கியிருக்காருங்க. அவ்வளோ அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கே. எப்படி இருக்குது பாருங்கள், ஒரு அரண்மனை வாயில் மாதிரி ஒரு கல்லையே இந்த அளவுக்கு இது பண்ணி அதை உடச்சி எடுத்து ஒரே பாறையில் எம்பிட்டு இவ்வளோ வேலையை பண்ணி வச்சுருக்காருங்க. ஒரே கல்லுலேருந்து எடுத்த இந்த யானையை பாருங்களேன். அதாவது இது எல்லாமே ஒரே கல் தான். இந்த யானைக்கு மட்டும் தனியாக ஒரு கல்லை மட்டும் எடுத்து தனியாக சிற்பமாக்கி அந்த யானை எவ்வளோ அழகாக வடிவமைச்சிருக்காங்க பாருங்கள். பார்க்கவே அவ்வளோ அருமையாக இருக்குங்க. எவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு ஒரு கற்களை வச்சு இவ்வளோ பிரம்மாண்டமாக செஞ்சுருக்காரு பாருங்க. இதுதாங்க கோயிலினுடைய முழு கட்டிடங்க இது. இவ்வளோ அருமையாக ஒரு கோவிலை கட்டி ஒரு சறுக்கு பாறையில் உள்ள ஒரு மலையில் அதில் வந்து தனியாக ஒரு சறுக்கு பாறையை மட்டும் தனியாக பிரித்து அதில் இவ்வளோ பெரிய கோயில் கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா. கோயிலுடைய முழு கட்டிடமும் இதாங்க. இவ்வளோ அருமையாக இருப்பாருங்க. பின்னாடி பாருங்களேன், அந்த சர்க்கிளாக தெரியுது பார்த்தீங்களா. அந்த சர்க்கிளுடைய முழு சர்க்கிளில் இந்த கல் தாங்க. அந்த கல் பூராமே எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்களேன். இதை வந்து நான் இப்போ பார்ட் 1 அந்த வீடியோ கொடுத்துருக்கேங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்ட் 2வாக கொடுக்குறேன். கொஞ்சம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் நம்ம வீடியோ எப்படி இருக்குன்னு கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் இதோட பார்ட் 2வில் உங்களை மறுபடியும் நான் மீட் பண்ணுறேன். Thanks to watch.